சம்மந்திமா, பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டிங்களா? நல்ல நேரம் ஆரம்பிக்க இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கு. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு நாலு பேராவது கூப்பிட்டுட்டு வரணும். வரீங்களா? கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம். ஆ போலாம் தங்கமயிலே, இன்னும் ஒரு கொஞ்சம் பூ தான் இருக்கு. கூட கொஞ்சம் சேர்ந்து கட்டினீங்கன்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு வேற எதுவும் வேலை இருக்கா? இந்த இல்லைம்மா, இருங்க இருங்க நானும் கட்டுறேன். அப்புறம் ஜோதியை கொஞ்சம் சீக்கிரம் கிளம்ப சொல்றீங்களா? ம். தேவ தம்பி எப்போ வருவாப்புல? மணி ஆயிடுச்சு. அட இந்த கொடுமையா ஏன் நீங்க கேக்குறீங்க? நாலு மணிக்கு வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்போ நேரம் நெருங்க நெருங்க ஆபீஸ்ல இன்னும் வேலை முடியல, எதோ பயில் காட்டணும். மணி நான் வர்றதுக்கு அஞ்சு ஆகும் ஆறு ஆகும்னு சொல்றேன். ஐயோ, ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வராங்களா? பரவ எப்படிம்மா தாலி பிரிச்சு கோக்குறது? அவன் முடிஞ்ச அளவுக்கு வந்துடுறேன்னு சொன்னான். முடியாத பட்சத்துக்கு என்ன பண்றது? பிள்ளைய மட்டும் வச்சு தாலி பிரிச்சு கோத்து விட்டுற வேண்டியதே. உங்க தங்கச்சி வரலையா? உங்ககிட்ட சொல்லி விட்டோம். அவளை பத்தியெல்லாம் எதுவும் பேசாதீங்கம்மா. அதான் நான் இருக்கம்ல, என் பிள்ளைக்கு நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். அவளாம் வந்து ஒண்ணுங்க செய்ய போறது கிடையாது. நேர்ல வந்து சொல்லலையா, நேர்ல வந்து கூப்பிடலையா, அது ஒரு கோமா. நேர்ல வந்து கூப்பிடலன்னா ஒரு கோமா. ஏன் என்ன இதெல்லாம் தங்கமயில, நீங்களே சொல்லுங்க. சரி விடுங்க, அவ கிடக்குறா. இப்ப ஏதோ ஒரு மெப்பில சுத்திக்கிட்டு நிக்கிறா, அவ்வளவுதான். என் தம்பிக்காரன் சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க அவ என்னமோ சாவி போட்ட பொம்மையாட்டம் ஆடிக்கிட்டு நிக்குது. சரி, நம்ம பிள்ளைக்கு தானே தாலி பிரிச்சு கோக்குறாங்க, நம்ம போவோம், நம்மளும் செய்ய வேண்டியது இருக்க, நாலு பேரை கூப்பிட்டுட்டு போய் மரியாதையை தாலியை பிரிச்சு கோத்துட்டு வரோம்னு கொஞ்சமாவது அவளுக்கு அக்கா இருக்கா பாரு. என்ன பண்றதுமா, நானும் அந்த மாதிரி பேசிட்டேன். அந்த கோவத்துல கூட வராம இருப்பாங்க போல. அட ஆமா, கோவம் ஆயிரம் கோவம் இருக்கும் தான். அதுக்காக என்ன பண்றது, கோவத்தை வச்சுக்கிட்டே வாழ்ந்துவிட்டா எல்லாம் சரியா போயிடுமா? எத்தனை நாளைக்கு சாவர வரைக்குமா கோவத்தையே காமிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? சரிம்மா, நீங்க வேற பூ கட்ட சொன்னீங்க, நான் உட்காந்து நியாயம் பேச ஆரம்பிக்கிறேன் பாருங்க.
மைனி மைனி சீக்கிரம் வாங்க.
எங்கடா போற? அவளை கூப்பிட்டுக்கிட்டு எங்க நிக்கிற?
அம்மா, மைனி தான் ஜாக்கெட் வாங்க போகணும், வாங்க போயிட்டு வந்துடலான்னு சொன்னாங்க, அதான் அவங்கள கூப்பிடுறேன்.
இல்ல நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சுடா, நீ மட்டும் போய் வாங்கிட்டு வா.
ஏம்மா எனக்கு எந்த இடம்னு தெரியாதுமா, அதான் மைனியை கூப்பிட்டேன். எங்கேயும் நாலாவது தெருக்கு போகணுமா.
தம்பி நாலாவது தெரு வரைக்குமா போறீங்க? அப்புறம் சம்மந்தியம்மா, தம்பி நாலாவது தெருவுக்கு தானே போகுது. நானும் தம்பி கூடயே வண்டியில போய் அந்த தெருவில் என் நாத்தனாரு வசந்தி சின்ன பொண்ணெல்லாம் இருக்காங்க, அவளுக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன், வருவாளுவே.
எத்த உங்களால என் கூட வண்டியில உட்கார முடியுமா?
அதெல்லாம் உங்க அத்தை சோக்கா உட்காந்துக்கிட்டு வருவாங்க, கூப்பிட்டுக்கிட்டு போடா. சரி தங்கமயிலே, நீங்க போய் சொல்லிட்டு வாங்க. அப்படியே வழியில வரும்பொழுது என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயும் சொல்லிட்டு வாங்க. நானும் ஒரு வாட்டி சொன்னேன், தாய் வீட்டு முறைக்கு நீங்களும் சொல்லணும் இல்லையா? ஆ சரிங்கம்மா, நீங்க அதுக்குள்ள ஜோதியும் ரெடியா இருக்க சொல்லுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
மைனியோ
இன்னும் எதுக்குடா வேலை செய்யறவள கூப்பிட்டுக்கிட்டு நிக்கிறேன்?
சிம்மா ஜாக்கெட்டுக்கு காசு காசு கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் இங்க இருந்து நான் போய் கேட்கையில என்கிட்ட காசு கேட்டுக்கிட்டாங்கன்னா நான் எங்க போறது?
இல்லை உன் கையில ஒரு நூறு ரூபா கூடமா இல்லாம இருப்ப?
அதான் செல்லா காசா என்ன பெத்து போட்டுட்டேன், அப்புறம் எங்க இருந்து என்கிட்ட நூறு ரூபா இருக்க போகுது? என்னம்மா கொடுத்து வச்சிருக்க மாதிரி பேசுற?
தம்பி வாங்க, நான் தாரேன் வாங்க.
இத்த சும்மா இருங்க. இது ஒரு சாக்கா வச்சு என் மைனிகிட்ட இருந்து என் அம்மா கிட்ட இருந்து காசு கறக்கலான்னு பார்த்தேன். என்னத்த நீங்க?
எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க தம்பி, நான் தரேன். அப்புறம் லீலாமா, யாராவது வீட்டு பக்கம் வந்தாங்கன்னா கூப்பிட்டு உட்கார வைங்க சரியா?
ஆ சரி, நீங்க போங்க. பெரியம்மா நீங்க இருங்க, மாமா கூட நான் போய் பிளவுஸ் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ, இவ வேற வந்துட்டால.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, வீட்டில் எதுவும் வேலை இருந்தா பாருப்ப. அப்படி கண்மணி, நீ இங்கே வீட்டில் இருந்து ஏதாவது வேலை இருந்தா செஞ்சு கொடுமா. இந்த பூ இருக்கு, அதை கட்டி வை. அப்புறம் உள்ளார ஜோதி தனியாக சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணு. ஆ என்ன கிழிப்பா பாரு, பூவையும் கட்டவா, ஓ பொட்டலமும் மடிப்பா. போக்கத்தவ போக்கத்தவ, ஒரு ரூபாய்க்கு புண்ணியம் இல்லாதவ. படே பெரியமா, என்ன கனிமொழி மாதிரி என்னையும் நினைச்சுக்காதீங்க பெரியமா, உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் என்னைய பேசாதீங்க, தெரியுதா?
ஏய் கண்மணி, யார் பேசுறது? உன் பெருமை தானே பேசுறாங்க, அதை கூட உன்னால தாங்க முடியாதா?
மாமா அத்தையும் நீங்களும் வேணா என்ன என்ன வேணா சொல்லுங்க, இவங்களாம் என்ன சொல்ல தேவையில்ல. ஆமா இந்த உங்ககிட்ட பத்தா வரைஞ்சு கட்டிக்கிட்டு வராங்க, சொல்லுறாங்களா இவங்களை பத்தி. இங்க வாங்க தம்பி, நான் போறேன், நேரம் ஆயிடுச்சு.
இந்த பாரு கண்மணி, நீ பெரியவங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற. எனக்கு பிள்ளை இருந்தா சுத்தமா பிடிக்காது.
பாருங்க அத்தை, நான் என்னத்த இப்ப சொன்னேன்? மாமா ஏன் இப்படி என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு?
ஐயே, சொரிஞ்சு சொரிஞ்சு விடுறாரு மாமா.
இத்த அக்காவுக்கு தாலி பிரிச்சு கோக்கும் பொழுதே நீங்க எல்லாரும் ஊர்க்காரங்க எல்லாரும் இருப்பாங்கல்ல, எனக்கு மாமாவுக்கு கட்டி வச்சிருங்களா அத்தை? மாமா அப்பதான் கொஞ்சமாவது என் மேல உள்ள அன்பை புரிஞ்சுக்குவாரு.
ஏண்டி, ஒரு நேரம் காலமே கிடையாதா? அதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்னத்துக்கு அழுகிற?
ஏம்மா கண்மணி, கல்யாணம் எல்லாம் இப்படி திடீர்னுலாம் பண்ணக்கூடாதும்மா. நாலு பேர் வரணும், அப்புறம் முறையா கோயிலில் வச்சு பண்ணணும். பொறு பொறுமையா இரு, அவன் தான் உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டான், அப்புறம் எதுக்கு கவலைப்படுற? இல்லத்த, உங்க பையன் இப்போ என்னை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு பறவை வேணான்னு சொல்லிட்டு வரோன்னு பயமா இருக்குத்த.
ஆ, நீ அப்படியே ரொம்ப பயந்தவதான்.
என் பிள்ளை அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், நான் கிழிக்கிற கூட தாண்டவே மாட்டான்.
ம், இப்படியே சொல்லி சொல்லியே தான் என் வாழ்க்கையை நீ குட்டிச்சராக்கிட்ட. இன்னும் என்னென்ன பில்டப் பண்ணணுமா பண்ணு. இழிச்ச வாயா நான் கிடைச்சிட்டல. இருடி இரு, கல்யாணம் பண்ணிட்டு தான் உன் திமிர மொத்தத்தையும் அடக்கணும்.
தம்பி வாங்கப்பா, நேரம் ஆயிடுச்சு, போகலாம். அத்தை, இவ எதுக்கு இப்ப இங்க வந்தா? கனிமொழி வாமா, வா வா வா. ஜோதிக்கு இன்னைக்கு தாலி பிரிச்சு கோக்கறதுன்னு உன்கிட்டயே சொல்லியிருந்தாளா? வாமா வாமா, வந்து உட்காரு வா. அத்தை, பெரியம்மா இல்லைங்களா? பெரியம்மாவும் கலையும் இப்பதான் வெளியே போயிருக்காங்க. ஏமா என்ன விஷயம்? நான் அத்தை பெரியம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏய், நீ என்ன பேசுவ, எதுக்கு வந்திருக்கன்னு எனக்கு தெரியாதே. அத்தை நீங்க இந்த பக்கம் வாங்க. அந்த மானகட்டவ கிட்ட போய் நின்னு பேசுறீங்க. சீ, நம்ம குடும்பத்துக்கே துரோகம் பண்ணிட்டு போயிருக்கா. அவளா ஒரு பொண்ணா? கண்மணி, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுற? எனக்கு நடந்த எல்லா விஷயமும் நிச்சயம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா நான் ஏன் பண்ண, எதுக்காக பண்ணேன்னு எனக்கும் கலைக்கும் மட்டும்தான் தெரியும். என்னடி என்னம்மா கலைன்னு ரொம்ப உரிமை கொண்டாடுற? நீ அடுத்தவன் பொண்டாட்டி மறந்துட்டியா? கண்மணி, அவ இப்ப என்ன தப்பா சொல்லிட்டா? ஐயோ அத்தை, இப்ப வந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனையோட தான் வந்திருப்பா. முதல்ல அவளை விரட்டி அனுப்புங்க. என்ன பிளான் பண்ணிக்கிட்டு வந்திருக்கான்னு தெரியலையே. ஏண்டி அவனை விட்டுட்டு மறுபடியும் வந்து கலை மாமாவை கட்டிக்கலான்னு பாக்குறியா? பணத்தை கண்டு எல்லாரையும் வேணான்னு லவ் பண்ணவனையும் ஏமாத்திட்டு போனவ தானே நீ. அப்புறம் என்ன, அந்த கோடீஸ்வரன் தான் உன்னைய வச்சு நல்லா பாத்துக்கலாம் போல இருக்கு. அங்கே இருந்துக்கலாம்ல, எதுக்குடி இங்க வந்து எங்க உயிரை எடுக்கிற? கண்மணி, தேவையில்லாத பேசாத கண்மணி. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஏதாவது ஒண்ணு தெரியுமா உனக்கு? எனக்கு அக்காவை இருந்து நீ என்னடி பண்ணிருக்க சொல்லு? அப்பா கஷ்டப்படுறாங்களேன்னு அவங்களுக்கு எதுவும் உதவி பண்ணியா? இல்ல அம்மாவுக்கு தான் ஏதாவது உதவி பண்ணியா? சொகுசான வாழ்க்கையை தேடி எல்லாரையும் விட்டு ஓடி தானடி போன. இப்ப வந்துட்டா நீ அப்படியே பெரிய நல்லவளாயிடுவியா? ஆமா என்னம்மா மாறி மாறி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா என்ன அர்த்தம் இது?
அவ பேசுறதுக்கு நான் பதில் சொல்றேன். நான் என் அக்கா ஜோதியை பார்க்க வந்திருக்கேன். இவளுக்கு என்ன? ஜோதி உன் அக்கானா? அப்ப நான் யாரடி? பண்ணதெல்லாம் பாத்துக்கிட்டு எல்லாரும் மாதிரி என்னையும் சும்மா இருக்க சொல்றியா? உன்னால எனக்கு வெளியே தலை கட்ட முடியாத அசிங்கம் தான். சீ, இப்படி ஒரு கேவலமானவ எனக்கு தங்கச்சியா பிறந்திருக்கான்னு நினைக்கும் பொழுது எனக்கு அப்படியே நாண்டுகிட்டு தொங்கலாம் போல இருக்கு. இங்க பாரு கண்மணி, நீ பேசுறது சுத்தமா எனக்கு பிடிக்கல. நான் பெரியமாவையும் அக்காவையும் பாக்குறதுக்கு வந்தேன். ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன். மேலும் மேலும் நீ கஷ்டப்படுத்தாத. அத்தை, நான் பண்ணதெல்லாம் நீங்க மன்னிச்சிருங்க அத்தை. எங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியாம தான் நான் அந்த வீராவை கட்டிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அத்தை, உங்க காலில் வேணா விழுந்து கேட்கறேன், என்ன மறுபடியும் ஏத்துக்கோங்க அத்தை. என்ன மறுபடியும் உன்ன ஏத்துக்கணுமா? ஏய் இங்க பாருடி, எனக்கும் கலை மாமாவுக்கும் கல்யாணம் இன்னைக்கு தான் பேசிருக்கோம். சும்மா வந்து இது மாதிரி ஏதாவது அழுது நடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சாராக்கலாம்னு நினைச்சேன். என்னை பத்தி தெரியல. என் சுயநலத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். வெளில போடி, முதல்ல வெளில போ. இங்க இருக்க யாரும் வேணான்னு சொல்லி தானே அவனை போய் கல்யாணம் பண்ண. மறுபடியும் வந்து ஏன்டி இப்படி உயிர் எடுக்கிற? ஏய், உனக்கு அவனை பிடிக்கணும்னா எங்கேயாவது குளமோ இல்ல குட்டையோ உழுது சா வேண்டியதானே? இங்க வந்து நிக்கிற, அசிங்கமான உனக்கு. எப்படிதான் அப்படி ஏமாத்திட்டு தைரியமா வந்து நிக்க முடியுதோ? சிச்சு சிச்சே. கனிமொழி, என்னை மன்னிச்சிருமா. கலைக்கும் கண்மணிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் வாக்கு கொடுத்துட்டேன். நீ இப்போ இங்க வந்து இப்படி எல்லாம் பேசுறது ரொம்ப தப்புமா. உன் வாழ்க்கையும் வீணாக்கிட்டு, அந்த பையன் உன்னை கல்யாணம் பண்ணவன் வாழ்க்கையும் வீணாக்கிட்டு, இப்போ என் மகன் வாழ்க்கையும் வீணாக்கிடாது. உனக்கு பிடிக்கலன்றதுக்காக என் பையன் சந்தோஷத்தை நான் கெடுக்க முடியாதுமா. நீ சொன்னதெல்லாம் சரின்னு சொல்லி நான் உன்னை ஏற்றுக்கிட்டு என் மகனுக்கு கட்டி வச்சாலும் நீ பத்து நாளாக இருந்தாலும் இன்னொருத்தனோட பொண்டாட்டி தானம்மா. ஊரார் எங்களை என்னம்மா பேசும்? நீயே புரிஞ்சுக்குவோன்னு நினைக்கிறேன். அத்தை, இனி எதுவும் பேசி என் மனசை காயப்படுத்த வேணாம் அத்தை. நான் கிளம்புறேன். அம்மாடி, அவ என்ன பிரச்சனையில வந்தான்னு தெரியல. இருந்தாலும் நாம அவளை இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புறது என் மனசுக்கு கொஞ்சம் கூட சரின்னு தெரியல. அத்தை, இவெல்லாம் இருக்க இடம் கொடுத்தா மடத்தை பிடிக்கிற ஆளு. இவளெல்லாம் உள்ளேயே சேர்க்கக்கூடாது. வந்தானா இப்படிதான் விரட்டி விடணும். சரிம்மா, நான் உள்ள போய் வேலையை பார்க்கறேன். ஏண்டி கனி, கலை கூட சேரலாம்னு வந்தியா? உன் கனவுல கூட அதெல்லாம் நடக்காதுடி. அந்த கலையரசனுக்கு ஜோடி இந்த கண்மணி தான். உன் முன்னாடியே அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி வாழுறேன்னு பாருடி.
நீ கனி எங்க போனா? இப்பதான் பீச்சுக்கு போலாம் கிளம்புன்னு சொன்னேன், அதுக்குள்ள ஆளை காணோம். ஏ கனி, எங்க போனான்னு தெரியல. இவ வீட்டுல எங்கேயும் ஆளை காணுமே. கனி, என்ன வீரா இது? இப்போ இருந்தவ அதுக்குள்ள எங்க போயிருப்பா? ஐயோ, நாம தான் அலட்சியமா விட்டுட்டோம். எங்க போனான்னு தெரியல. ஒருவேளை நம்ம அவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணதால என்னை இங்க இருக்க வேணாம்னு சொல்லி போயிட்டாளா? அப்படி என்ன அவளை நான் டார்ச்சர் பண்ணேன்? என் காதல அவளுக்கு நான் புரிய வைக்கிறதுன்னு பார்த்தேன். ஏய், ஏன்டி இப்படி என்னை தவிக்க வைக்கிற? எங்க இருந்தாலும் வந்துடுடி. என்னால உன்னை பார்க்காம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொன்னனே, மறந்துட்டியாடி? ஏ கனி, இப்ப நான் உன்னை எங்க போய் தேடுறது? உனக்காக யாருமே இல்ல. நீ எங்க போயிருப்ப? ஏய், எதுவும் தப்பான முடிவெல்லாம் எடுத்துடாதடி. உனக்கு பிடிக்கலன்னா நான் இனி உன் வழிக்கே வரமாட்டேன்டி கனி. உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தா மட்டும் போதும். ஐயோ, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே. இப்ப நான் அவளை எங்க போய் தேடுறது? என்ன பண்றது கடவுளே? போலீஸ்க்கு போன் பண்ணி சொல்லலாமா? போலீஸ் கிட்ட சொன்னா பேப்பர் நியூஸ்னு எல்லா இடத்துலயும் சொல்லிடுவாங்க. வேணாம், அது நமக்கும் பிரச்சனை, கனிக்கும் பிரச்சனை. கலைக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்கலாமா? கலை செஞ்சு கொடுப்பானா என்னன்னு தெரியல. அவனை தவிர வேற யாரையும் நமக்கு தெரியவும் தெரியாது.
ஐயோ என்ன பண்றது என்ன பண்றது, எங்க போனான்னு தெரியலையே. கனி, கலையை தவிர வேற யாராலையும் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. கலைக்கிட்ட தான் கேட்கணும். கனி, நீ மட்டும் என்னை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிருந்த இனி என்ன உயிரோடு பார்க்க முடியாதுடி.
ஏய் ஸ்ரேயா, என்ன ஆச்சு? ஏன் ரொம்ப அப்செட்டா இருக்க? சொல்லியா, என்ன ப்ராப்ளம்?
மீரா, எனக்கு என்ன சொல்ல சொல்ற மீரா? நான் என்ன சொல்றது? எனக்கு அப்படியே வர்ற கோபத்துக்கு அந்த வீரா இருக்கான் பாரு, அவனை ஏதாவது பண்ணணும் மீரா.
ஏய், டூ இயர்ஸா ரெண்டு பேரும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல தானே இருந்தீங்க. இப்போ திடீர்னு என்ன ப்ராப்ளம்?
டூ இயர்ஸா நான் சொல்றதை கேட்டுட்டு என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நான் கேட்கறப்பெல்லாம் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருந்த நாயி இப்ப திடீர்னு எவளையோ ஒருத்தி பொண்டாட்டின்னு கட்டி கூப்பிட்டு வந்து வச்சு என்னையே வெளியே அனுப்பிட்டான்.
ஓகே விடு, அதுக்கு தான் அவன் செட்டில்மெண்ட் பண்ணான்னு சொன்னல, அப்புறம் என்ன, அதை வச்சு என்ஜாய் பண்ண வேண்டியதான்.
இடியட், என்ன செட்டில்மெண்ட்? டென் லேக்ல ஒரு பணமா? அதை வச்சு ஒரு ஹேரையும் பிளக் பண்ண முடியாது. அவன் கூட லைஃப் லாங் ஜாலியா இருந்து சொகுசா சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தேன். ஆனா அந்த ஸ்டூபிட் கண்ட்ரி இடியட் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டா. எனக்கு இப்ப அவளை ஏதாவது பண்ணணும். அவளை நினைச்சாலே எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏய், அவ என்ன அப்படி பேரழகியாவா இருப்பா? அந்த வீர ஒன்ன வேணாம்னு சொல்லிட்டு அவளை வச்சிருக்கான். நீ எப்படி அவளை சும்மா விட்டுட்டு வந்த?
ம் மீரா, அவளை சும்மாலாம் விடல மீரா. அவளை நல்லா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அவளே அந்த வீராவை வேணான்னு சொல்லிட்டு வெளியே வந்துருவா. பிறகு மறுபடியும் அவன் யாரும் இல்லாத அனாத மாதிரி தனியா கடந்து புலம்புவான். அப்ப அவனுக்கு நான் தான் தேவைப்படும்.
ஸ்ரேயா, அப்படியெல்லாம் பகல் கனவு காணாத. பசங்களுக்கெல்லாம் ஒரு பொண்ணை பிடிச்சிருச்சுன்னா லைஃப் லாங் அவ பின்னாடியே தான் சுத்துவானுங்க.
ஏய், அப்படி மட்டும் நடக்கவே கூடாது. அந்த வீராவோட காசு பணம் ஆடம்பரம் எல்லாம் எனக்கு தான் வரணும். என்ன தவிர வேற யாரும் அனுபவிக்க கூடாது.
அவனுக்கு தான் இப்ப ஒய்ஃப்னு ஒருத்தி வந்துட்டல, என்ன பண்ணுவ?
அவ உயிரோட இருந்தா தானே. மீரா வா கிளம்பலாம்.
ஐயா, அவசரப்பட்டு எதுவும் முடிவு பண்ணாத ஸ்ரேயா. எது பண்ணாலும் இப்ப நீ தான் பண்ணனு அவனுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும். அப்புறம் வாழ்க்கை முழுக்க நீ அவனை நெருங்கவே முடியாது.
இப்ப நான் என்ன மீரா பண்ணட்டும்?
வெயிட் பண்ணலாம், சரியான நேரம் கிடைக்கட்டும். வலையை விரிச்சு வைப்போம், மீன் தானா வந்து சிக்காமல போயிடும். அப்ப மொத்தமா வேட்டையாடிக்கலாம் ஸ்ரேயா. ஓகேயா, பப்புக்கு போக லேட் ஆயிடுச்சு, பாப்பலாம்.
நான் வரல, மைண்ட் ரொம்ப அப்செட்டா இருக்கு.
What is this? அவன் இல்லைன்னா என்ன? என்னமோ ஊர்ல அவன் மட்டும்தான் அழகா மாதிரி நீ பேசுற. பப்புக்கு வந்து பாரு, அவனை விட ரிச்சான அழகான எவ்வளோ பசங்க இருக்காங்க. அவன் இல்லைன்னா இன்னொருத்தனை கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காம.
சரி ஓகே மீரா, வா கிளம்பலாம். கடவுள் ஏன் எனக்கு இப்படி மேல மேல துன்பத்தை கொடுக்குறான்னு தெரியல. என்ன மாதிரி ஒரு பிறவியெல்லாம் இருக்கிறதுக்கு பதிலா ஆண்டவன் கருவிலேயே என்னையெல்லாம் அழிச்சிருக்கலாம். நான் பிறந்ததால அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சு போயிட்டாங்க. என் அக்காவும் என்னைய வெறுத்து மொத்தமா ஒதுங்கி போயிட்டா. நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்ச என் கலையையும் கடவுள் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாரு. என் வாழ்க்கை எப்படி எல்லாமே அமையணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு மோசமான குடும்பக்காரங்கிட்டையும் இப்படி ஒரு கேவலமான ஒருத்தவங்கிட்டையும் என் வாழ்க்கையை ஆண்டவன் பலி கொடுத்துட்டானே. அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் என்ன பாவம் பண்ணேன்? இனியும் நான் எங்க போவேன்? பிடிக்காத ஒருத்தவனை எப்படி ஏத்துக்கிட்டு வாழறது? அதுக்காக என் மனசு இன்னும் எத்தனை நாள் பக்குவப்படணுமோ தெரியல. மனசுல ஒருத்தரை காதலிச்சுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? எனக்கு மட்டும்தான் இப்படி ஒரு நிலைமையா? இல்ல எல்லாரோட வாழ்க்கையும் இப்படித்தானா? விரும்பினது ஒருத்தனை, கல்யாணம் பண்ணுறது இன்னொருத்தனையா? எங்க போறது, என்ன பண்றது? எனக்கு எதுவுமே புரியல. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் போர்க்களம் மாதிரி இருக்கு. நம்ம வாழ்க்கை இனி இந்த வீரா கூட தானா? நம்ம அவனை ஏத்துக்கிட்டு வாழ்ந்துதான் ஆகணுமா? இப்போ நான் என்ன முடிவு எடுக்கிறது, என்ன பண்றது?
நமக்கு பிடிச்சவங்கள விட நம்மளை யாருக்கு பிடிக்குமோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா? இந்த வீரா நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா என் மேல உயிரையே வச்சிருக்கான். நடந்தது நடந்துடுச்சு, இனி எதுவும் மாற போறதில்ல. எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அவனையே மாத்திக்கிட்டு ஒரு குழந்தை மாதிரி என் அன்புக்காக அலையிறானே, அவனை நான் வேணாம்னு வெறுத்து ஒதுக்குறது எவ்வளோ பெரிய தப்பு. என் அக்கா கண்மணியும் ரொம்ப நல்லவதான், கண்டிப்பாக கலையும் அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. இனி இதுதான் என் முடிவு. என் வாழ்க்கை வீராவோட தானே ஆண்டவன் தீர்மானிச்சிட்டான். என்ன நடந்தாலும் இனி அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் முழுமையாக நான் அவனை நேசிக்க கொஞ்ச நாள் ஆகும். அது வர வீரா காத்திருப்பானா இல்லை மறுபடியும் பழைய மாதிரி கோவக்காரனா கொடுமைக்காரனா மாறிடுவானா தெரியல. இப்போ நான் அவனை விட்டுட்டு தனியாக வந்ததுக்கே அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணுறானோ. கனி, உன் கவலையெல்லாம் இந்த கடல் அலைய மாதிரி காணாமல் போகட்டும். எல்லாத்தையும் மறந்து வீராவுக்காக ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பி. முதல்ல வீட்டுக்கு கிளம்பு. வீரா உனக்காக வெயிட் பண்ணுவார். ஆமாம், அவர் இந்நேரம் எங்கெங்கெல்லாம் என்னை தேடி அலைகிறாருன்னு தெரியல.
மீரா, என்ன காரை இவ்ளோ ஸ்லோவா டிரைவ் பண்ற? வேகமா போடி. ஐயா, மெயின் ரோட்ல கார் வேகமாலாம் டிரைவ் பண்ணக்கூடாது. எவ்வளவு பேர் போறாங்க வராங்க.
ஏய் மீரா, அந்த ரோட் சைடுல பாரு, அந்த இடியட் கனி நிக்கிறா. காரை கொண்டு அவ மேல ஏத்து.
என்ன சொல்ற? அவளாது நல்லா பார்த்து சொல்லு, எதுவும் பிரச்சனை ஆகாதுல்ல?
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. கார் அவ மேல ஏத்திட்டு சீக்கிரம் கிளம்பு.
ஏய், உன்னை நம்பிதான் பண்றேன்.
நான் பாத்துக்கிறேன். அவ இன்னையோட ஒழிஞ்சா.
வீரா, ஐயோ சின்ன பொண்ணு, இங்க பாரு.
வசந்தி அக்கா, ஏதோ கார்கார கண்வெட்டி போய் அடிச்சு போட்டுட்டு போயிடாம போல இருக்கு. ஐயோ ரத்தம் அதிகமா போகுது. எக்கா எக்கா தூக்கு தூக்கு தூக்கு.
ஏய் சின்ன பொண்ணு, இது நம்ம கனிமொழிடி.
அட ஆமா, இந்த பிள்ளை இங்க எதுக்கு வந்துச்சு? எக்கா ரத்தம் வேற அதிகமா போகுது, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏய் ஏய் ஏதாவது வண்டி வண்டி நிறுத்தி வந்து வண்டி கட்டி நிறுத்தி ஆஸ்பத்திரி சீக்கிரம் தூக்கிட்டு போ. கனியே, ஏ கனி,
என்ன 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 சத்த நிறுத்துங்களேன். என்ன இந்த பிள்ளை பாவனை அடிபட்டு கிடக்குனே. ஏக்கா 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 ஆட்டோக்காரக்கா, ஏக்கா ஏக்கா நிறுத்துக்கா நிறுத்துக்கா. இந்த படுபாவி பையல ஒரு பிள்ளை எப்படி உயிருக்கு பருத்தி வச்சுக்கிட்டு நிக்குது, ஒருத்த கூட நிப்பாட்டாம போறானே. நீங்களா நல்லா இருப்பீங்களாடா? நீங்களா உங்களுக்கு எல்லாம் சொர்க்கமே கிடையாதுடா, நரகந்தாடா. மனசாட்சி இல்லாத மானக்கட்ட பயிலுவ.
என்ன சின்ன பொண்ணு, ஐயோ ஒரு ஆளு கூட வண்டி நிறுத்த மாட்டேன்றானே. சின்ன பொண்ணு, அந்த கலை பயலுக்கு போன போடு, அவனது வருவான் சீக்கிரம்.
ஆ ஆமால, அவன் தானே இந்த பிள்ளை முன்னாடி சுத்திக்கிட்டு கிடந்தான்.
கனி, ஏய் அப்படி ராசாத்திக்காக போன் பண்ணி வர சொல்லு. உன் அண்ணன் மாமா அடிபட்டு கிடக்குறேன்னு சொல்லு.
ஏக்கா மூச்சு பேச்சு இல்லாத கிடக்குறக்கா, பயமா இருக்குக்கா. போலீஸ் கேஸ் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அடுத்து நம்ம ரெண்டு பேரும் கொண்டு போய் உள்ள வச்சிருவோம்.
ஆமா உள்ள வைக்கிறாங்க. பாவம் கண்ணுக்கு முன்னாடி அடிபட்டு கிடக்குற, எப்படி விட்டுட்டு போறது? சீக்கிரம் போன பண்ணி அந்த கலை பயலுக்கு.
சரி சரி, அவனுக்கு போன் பண்றேன். அதுக்கு முன்னாடி நூத்தி எட்டுக்கு போன் பண்ணி வர சொல்றேன். நம்மளே ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்துடலாம். டேய் தேவா, இப்பவாவது ஒரு வேட்டி சட்டையை கட்டேன்டா. இப்ப பாரு இந்த பேண்டையே மாட்டிக்கிட்டு நிக்கிற. அடிக்கிற வெயிலுக்கு எப்படிடா அப்படி கொஞ்சம் கூட காத்தோட்டம் இல்லாத எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு நிக்கிற?
ஏய், வேட்டியெல்லாம் கட்டினா ஒரு மாதிரி இருக்குடா, நர்வஸா ஃபீல் ஆகுது.
ஆமா, ஃபீல் ஆகும் உனக்கு ஃபீல். மைனி எங்க அவங்கள எதுவும் சேலை கட்டியிருக்காங்களா இல்லையா? இப்பெல்லாம் கல்யாணத்தப்ப கூட எல்லா பொம்பளை பிள்ளையோட சுடிதார மாட்டிக்கிட்டு வந்து தான் தலையை கட்டிக்குதுவ. ஏது சேலையை கட்டுது?
உன் கல்யாணத்துக்கு நான் பார்க்காமல போயிட போறேன், நீ என்னத்தை கட்டிக்கிறேன்னு?
ஆ அதெல்லாம் எனக்கு நடக்கிறப்ப பேசிக்கலாம்.
அந்த கண்மணி அவசரப்படுறதை பார்த்தா நாளைக்கே உன் கழுத்துல அவ தாலி கட்டிடுவா போல. என்னடா உனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்கா?
திருச்சில கலப்பாதடா உன் மூஞ்சி முகர கட்டியும்.
பாக்குறதுக்கு உன் ஆளு கனிமணி தானே இருக்கு அந்த பொண்ணும், அவளோட அக்கா வேற. ஏன்டா இவ்வளவு கோவப்படுற?
பாக்கிறதுக்கு ஒன்றா இருந்துட்டா போதுமா?
லூசு பைய லூசு பைய, உனக்கு ஏதோ ஜோதி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சிருச்சு, அதனால நீ இப்படிதான் ஆணவத்துல ஆடுவ.
அதுக்கெல்லாம் ஒரு குட்டுப்பணம் வேணும் ரசா. கலை கலை.
வீரா, என்ன அதிசயம், என் வீட்டுக்குள்ள வந்திருக்க? டேய் தேவா, நீ தான் இன்வைட் பண்ணியா?
ஆமா, நான் இன்வைட் பண்ணி அவன் வந்துட்டாலோ கல்யாணத்துக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டான். சார் தான் நம்பர் ஒன் பிசினஸ் மேனேஜர். அவர் எப்படி நம்ம வீட்டுக்குலாம் நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் வருவாரு? இந்த பக்கம் எதுக்காவது வந்திருப்பான், அப்படியே நம்மள பாத்துட்டு போலாம்னு வந்தேன். அப்படிதானடா? அம்மா என்னடா இது வேட்டியும் சட்டையும், நீயே இவன மாதிரி ஆயிட்டியா? ம், தேவா நான் அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். கலை, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் என் கூட வர முடியுமா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு வீரா, அண்ணனுக்கும் மைனிக்கும் தாலி பிரிச்சு கோக்குறாங்க, அது முடிச்சது போலாம்.
இல்ல ரொம்ப அர்ஜென்ட், எமர்ஜென்சி.
என்னடாச்சு, அப்பாவுக்கு எது ரொம்ப முடியலையா?
அதெல்லாம் இல்ல, க- க- என் ஒய்ஃப்.
உன் ஒய்ஃபா? என்னாச்சு, என்னடா பண்ண?
ஏய் நான் எதுவும் பண்ணலடா, நான் நான் எதுவும் சொல்லலடா, அ- அவங்கள காணும்டா.
என்ன சொல்ற, காணுமா? வீட்டில் தானே எங்கேயாவது இருப்பாங்க, எங்கேயும் போயிருக்கலாம் மாட்டாங்க.
நிஜமாதான்டா, எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நீ கொஞ்சம் வாடா என் கூட. என்னடா ரெண்டு பேரும் குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிறீங்க, காதுலயே விட மாட்டேங்குதே.
தேவா, வீரா அப்பாவுக்கு உடம்பு ரொம்ப முடியாம இருக்கு, நான் போறேன். அம்மா கேட்டாங்கன்னா நீ சொல்லிடு, ஃபங்க்ஷனை நீங்களே பார்த்துக்கோங்க.
என்ன சொல்ற? ஏ வீரா, நானும் வரேன்டா. தேவா தேவா இல்ல இல்ல, நீ ஃபங்க்ஷனை பாரு, நாங்க பாத்துக்கிறோம். ஏய் சரிடா, பாத்து போங்க, எதுவும் ஹெல்ப் பண்ணா உடனே கால் பண்ணுங்க சரியா?
ம் சரி சரி சரி. ஏய் எங்கடா போனாங்க?
எனக்கு தெரியல மச்சான். எனக்கு ஆனா அவங்க இல்லாம அந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலடா. என் உயிரை நின்னுடு போல இருக்கு. ப்ளீஸ் மச்சான், அவங்களை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிட்டுடா.
ஏன் சின்ன பையனாட்டம் அழுற? அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, இங்கே தான் பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பாங்க.
இல்லடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னடா அவங்க வேணா வேணான்னு பிடிவாதமா என்னை வெறுத்து போதிலும் நான் தான் அவங்கள லவ் பண்ண லவ் பண்ண டார்ச்சர் பண்ணேன். அதனாலதான் மொத்தமா என்னை விட்டு போயிட்டாங்க. ஏய் எனக்கு அவங்கள விட்ட வேற யாரும் இல்லடா. உனக்கே தெரியல, சின்ன வயசுல இருந்து அம்மாவோட அன்பு அப்பாவோட அன்பு எனக்கு இல்லை. இவங்க வந்த பிறகுதான் ஏதோ என் வாழ்க்கையை பாலைவனத்துல ஒரு ரோஜா பூத்த மாதிரி இருந்தது. ஆனா இப்போ அவங்களும் என்னை விட்டு போயிட்டாங்கடா.
ஏய் ஏய் ஃபீல் பண்ணாத வீரா, இப்படியெல்லாம் பேசி நான் பார்த்ததே இல்லடா. என்னடா நீ இப்படியெல்லாம் ரொம்ப இதுவா இருக்க டீப்பா.
அந்த அளவுக்கு அவங்கள நான் நேசிச்சுட்டேன்டா. அவங்க மேல என் உயிரையே வச்சிருக்கேன்டா. என் உலகமே எனக்கு அவங்க தான்டா.
சரி வா, முதல்ல போய் தேடலாம்.
என்னாச்சுடா?
தேவா நான் வந்து சொல்றேன், ஓகேவா? கனி மேல இவ்வளோ பாசமா இருக்கானே, இந்த அளவுக்கு நாம கூட அவன் மேல பாசமா இல்ல. எங்க போனா அவ? அவளுக்கு என்னதான் பிரச்சனை? என்னாலதான் அவ அப்படியெல்லாம் பண்றா. இதுக்கு நான் தான் ஒரு முடிவு கட்டணும்.